அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசையும் நிறைவேற பேச்சு அண்டு சூழல் கவனம் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பேராசையும் நிறைவேற பேச்சு அண்டு சூழல் கவனம் தேவை. ஆக்சுவலாக கவனமாக இருக்கணும் பேச்சுலேயும் சூழல்லையும். அப்போ அது மாதிரி கவனமாக பேச்சுலேயும் சூழல்கிட்டையும் நடந்துட்டீங்க, சூழ்நிலைக்கு ஏற்றபடி சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற்றிக்கொண்டு நடந்து கொள்ளும் பொழுது பேராசையான விஷயங்களும் நிறைவேறும். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல் வரும். அதனால தான் பேச்சில் அண்டு சூழலில் கவனம் தேவை, கவனம்னு சொல்லியிருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாங்க, உங்கள் லக்னத்திலேயே இரண்டாம் இடத்ததிபதியான சூரியன் இருக்கிறார். இரண்டாம் இடத்ததிபதினாலே அந்த பேச்சு, தனம், குடும்பம் இதெல்லாம் ரெப்ரசன்ட் ஆகும். அவன் லக்னத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் திமிராக பேசுகிறது வாய்ப்புகள் உண்டு. அண்டு மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இரண்டாம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப திமிரான பேச்சு வரும். அண்டு மூணு பன்னிரெண்டு கூடையவ ரெண்டில் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசி விரயங்களை நிம்மதி இல்லாத தன்மையை வரவழைச்சிக்கிற மாதிரி அந்த புதனும் பண்ணுவார். புதன் சந்தியில் இருக்கிறதால ஓரளவு அப்படி இன்னும் நிபுணத்துவமாக ஒரு புத்திசாலித்தனமாக பேசுகிறதா உங்களுக்கு தெரிய வரும். அவன் ஏன்னா சந்தியில் இருக்கிறதால லக்னத்துக்கு வேலை பார்த்தாருனாக்கா இப்போ புத்திசாலித்தனமாக நிபுணத்துவமாக செயல்படுற மாதிரி இருக்கும். அதே இரண்டாம் இடம்னாக்கா வெட்டியாக விரயம் பண்ணிக்கிறது, பேச்சால் விரயம், நிம்மதியை கெடுத்துக்கிற மாதிரிங்கிற மாதிரி வரும். இது கிட்டத்தட்ட ஆறு எட்டு இருபத்தி நாலு வரைக்குமே அவர் நேர்கதியில் பயணிப்பார்.
கொஞ்சம் ஒரு ஒரு ஃபியூ டேஸ்லேயே வக்ரம் பெறுறார். ஆறு எட்டுக்கு அப்புறம் வக்ரம் பெற்றுறார். அதனால தான் பேச்சில் கவனம் தேவை. வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும். பல வீடியோஸில் சொல்லுவேன். உங்களுக்கு மூணு பன்னெண்டை குடையவன், முயற்சி தைரிய வீரியத்திற்குரியவன். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வந்து ரெண்டில் உட்கார்றப்ப உளறி விடுவீங்க உங்கள் திட்டங்களை, முயற்சிகளை. அதன் மூலம் விரயங்கள், பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரனும் லக்னத்தில் இருக்கார். அதுதான் டேஞ்சர். பேராசையோடு செயல்பட வச்சு சுகம் சொத்துக்கள் வழியாக சுகம் ரீதியாக பேராசையாக செயல்பட்டு ஒரு சிக்கலை, பிரிய விரயங்களை, பிரச்சனைகளை நீங்கள் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும். அதே பேச்சில் இந்த சூழல்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நிதானமாக அப்படி செயல்படுறப்ப தானாக லாபம் கிடைக்கும். மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக. இந்த பேச்சில் ஒண்டி சொதப்பிடக்கூடாது. பேச்சில் சொதப்புற மாதிரி தான் வருது. சூரியனும் புதனும் அப்படி சொதப்ப வைப்பார். சுக்கிரனும் லக்னத்திலிருந்து பேராசையாக செயல்பட வைப்பார். அப்போ பேராசையோடு செயல்படுறப்ப அந்த பேச்சு இருக்கும். அது அது வந்து சிக்கலை ஏற்படுத்தும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே லக்னத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இரண்டாம் இடம் வர்றது ஓரளவு நல்லது. நான் லக்னத்திலிருந்து பாதகாதிபதி லக்னத்தில் இருந்தால் உங்களை அறியாமல் பாதக செயல்கள், பாதகமான விஷயங்களில் டக்குன்னு அவங்கள அறியாமல் செயல்படுறதுன்னு வரும். அவன் இரண்டாம் இடம் வர்றப்ப பேச்சில் கவனம் வச்சுக்க முடியும், ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா புதனோட இணையிறப்ப கொஞ்சம், ஏன்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் புதனும் அஸ்தங்கதமாகி தன்னுடைய பவரை சூரியன்ட்ட ஒப்படைச்சிடுறார். சூரியன் லக்னத்திலேயே இருக்கிறதால தான் இந்த திமிரா ரொம்ப ஆணவம் அகங்காரமாக பேச்சு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேச்சு சூழல் அப்படின்ட்டு இருக்கேன். சூழலை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்கக்கூடியவர் இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கார். அது ஒரு வகையில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லது, ஒரு டெம்பரவரியாக தீர்வு கிடைக்கும். இது வரைக்கும் பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்தது. இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப எதிர்பாராத நன்மைகளை செய்வார். சூழல் வழியாக, மற்றவர்கள் வழியாக, பார்ட்னர் வழியாக சில நன்மைகள் கிடைக்கும். அதில் பேச்சில் கவனம் வச்சுக்கணும், சூழல்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், சூழலோடு ஒத்து போகணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் சிக்கலை ஏற்படுத்தாமல் பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். அது ஏன் பேராசையான விஷயங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறேன்னா, பதினோராம் இடத்துல யார் இருக்கான்னா ஒன்பது பத்து கூடையவன் பதினொன்றில் இருக்கான். ஆறு ஒன்பது கூடைய அந்த குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீடித்த பலன்கள், பரம்பரைக்கே நல்லது செய்வா செய்யக்கூடிய காரியங்கள், அது ஒரு நல்ல நல்ல புண்ணிய காரியங்கள் செய்கிறது.
அந்த மாதிரி வேலைகள், அது அது வந்து மனித சமுதாயத்துக்கு, அது இல்லை கோயில் திருப்பணிகள் அப்படிலாம் செய்கிறது, அதன் மூலம் புகழ் அடைகிறது. ஏன்னா ஐந்து பத்து கூடைய அந்த செவ்வாயோடு இணைந்திருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அதான் பேராசையான விஷயங்களும் நிறைவேறும்னா கொஞ்சம் நிலையான சொத்துக்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நிலையான சொத்துக்கள், அதாவது வீடு, தோப்பு, வயல், பிளாட்டு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா அது ஃப்யூச்சருக்கு அப்படியே இந்த ஒரு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரி, இல்லாட்டி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு அதோட மதிப்பு உயரும். அதனால தான் பேராசையும் நிறைவேற என்ன, பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். பேச்சில் சூழலில் கவனமாக நடந்துட்டா அது நீங்களே உங்கள் லக்னாதிபதி ரா அந்த ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த சந்திரன் இப்படியும் அப்படியும் உள்ள குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆள். வளர்பிறை தேய்பிறைன்னு ஒன்றுமே நடக்காமல் உற்சாகமாக இருப்பீங்க, ஒன்றுமே நடக்காமல் சோகமாக இருப்பீங்க, குழப்பவாதி. ஆனால் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அன்பு பாசத்தால் மற்றவங்களை கவர் பண்ணிடுவீங்க, மற்றவங்கள அப்படியே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுவீங்க. இந்த உரிமையில் அன்பு பாசத்தில் உங்கள் காரியத்தை நிறைவேற்ற அன்பு பாசத்திலே அவங்கள வாய் பேச முடியாதபடி அடைச்சி உங்களை அதான் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது பண்ண முடியும். அதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். நீங்கள் பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா வம்பு. ஏன்னா சரராசியாக வருது கடக லக்னம் அண்டு கடக ராசிங்கிறது சரராசி. சரராசியில தான் இந்த குரு செவ்வாய் இணைந்திருக்கு. ரொம்ப பெரிய லாப சிந்தனையோடு அடக்கி அமுக்கி மற்றவங்களை மயக்கி அன்பு பாசத்தில் அடிமைப்படுத்தி ஏதாவது செய்வோம்லாம் இருந்தால் அதோட விளைவுகள் வரும். நம்ம நம்ம செய்யக்கூடிய அதான் பிரபஞ்ச ரகசியமே அது அதுதான். நம்ம மற்றவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அது பல பங்கு அதிகமாக நம்மள்கிட்ட ரிட்டன் ஆகும். அப்போ நல்லதே செய்யணும், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. அதை வச்சுட்டிங்கன்னா பேராசையான விஷயம் கூட தானாக நடக்கும். நீங்கள் நினச்சிட்டு செய்யக்கூடாது. பேராசையோடு செஞ்சால் பெரு நஷ்டம்தான். ஏன்னா சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். இப்போ மூணில் உள்ள அந்த செவ்வாயும் ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு தைரியத்தை கொடுப்பார். அல்ல கடவுள் இருக்கார், யா பார்த்துக்குவான்னு. ஏன்னா அந்த அஷ்டம சனியும் வக்ரம் பெற்று போய் சித்த அஷ்டம சனிக்கான கொடுமைகள், இழப்புக்கள், விபத்துக்கள், கண்டங்கள் இதுக்கெல்லாம் லீவு கொடுத்துருக்கார். அதனால் கொஞ்சம் ஓரளவு அதை கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுறது, அதிரடியாக சில முயற்சிகள் பண்ணுறது, அதன் மூலம் லாபம் அடையிறது, புகழ் அடையிறதுன்னு கண்டிப்பாக நடக்கும். ஒன்பதில் உள்ள அந்த ராகுவும் அந்த புகழ் மரியாதை கிடைக்கிற மாதிரி, நீடித்த பலன்கள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு செய்வார். என்ன இந்த புதன் கொஞ்சம் இந்த வக்ரம் அஸ்தங்கதமாகி சூரியன்ட்டையே பவரை கொடுக்கறதால பேச்சில் ஒண்டி ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப திமிரு பேச்சு அது வேண்டாம். ஆண்டு சனி பகவான் லீவு விட்டுருக்காருன்னு அவ்வளோதான். திரும்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப திரும்ப சேட்டை பண்ணுவார்.
கண்டங்கள், பிரச்சனைகள், மற்றவங்க வழியாக சிக்கல்கள், பார்ட்னர் வழியாக குழப்பம், முறிவுகள், பிரிவுகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை அவர் கொடுப்பார். அதில் நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும். ஸோ அப்போ நல்ல அந்த ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டு விடை பண்ணுறப்ப ரொம்ப பேராசெல்லாம் வராதுங்க. சூழலுக்கு என்ன தேவையோ அளவோடு பேசிட்டு அளவோட வேலைகளை செய்கிறப்பயே பேராசையான விஷயங்களும் நிறைவேறும். ஏன்னா ஒன்பது பத்துக்குடைய இந்த பூர்வ பாக்கியாதிபதி ஆஸ் வெல் அஸ் பூர்வ புண்ணியாதிபதி அவன் பத்து கூடையவனாகவும் வரான். நினச்சதை முடிப்பீங்க. மனசுக்குள்ளே எப்பயோ ஆசைப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், இந்த மாதிரி பெரிய பங்களா வாங்கணும். அது எதேச்சும் இந்த மாதம் அதற்கான அடித்தளம், அதற்கான இனிஷியேஷன், அதற்கான பொருள், அதற்கான திட்டம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பேராசையான விஷயங்களும் நிறைவேறுற மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு எட்டு, நான் இப்போ பலன் சொல்கிறது ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது வரை இருபது வரை. ஸோ பதினேழு வரைக்கும் லாஸ்ட்டு த்ரீ டேஸ் தான் மாறுறார் ஆட்சி வீட்டுக்கு. அப்போ தான் பேச்சில் நிதானம் இருக்கும், பெருந்தன்மை இருக்கும். அது வரைக்கும் திமிரு தான் இருக்கும். அதன் மூலம் விரயங்களை பேரை கெடுத்துக்கிற மாதிரி தான் வரும். பதினேழு எட்டு இருபத்தி நாலு வரைக்குமே சூரியன் லக்னத்தில் இருக்கிறது சுமார். பேச்சில் அதனால தான் கவனம் தேவைன்றிருக்கேன். சனி பகவானும் லீவு தான் கொடுத்துருக்காரு. அதனால் திமிரா மற்றவங்கள சூழலை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிற மாதிரி, கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக திமிரா அடக்கி ஆள்ற மாதிரி பண்ணுற வேலை வேண்டாம். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்கள் வரும். மூணில் உள்ள கேதுவும் அந்த மாதிரி ஒரு தைரியத்தை கொடுப்பார், வேண்டாம். இந்த காலத்தில் பேராசையான விஷயம் நிறைவேறும் டைம் கொஞ்சம் நிலையான சொத்துக்கள்லையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வரக்கூடிய லாபத்தை அதில் போடுறது, அது அது உருப்படா இடம், பெரிய அளவுக்கு நல்ல இடம் இல்லை, சுமாரான இடம்னா கூட நீங்கள் வாங்கினீங்கன்னா அங்கே டெவலப் ஆகும். பெரிய அளவுக்கு இன் ஃப்யூச்சர் அது வளர்ச்சி இருக்கும். அதன் மூலம் தொடர் வருமானம் வர்ற மாதிரியும், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, நீங்கள் நினச்சா கூட சம்பாதிக்க முடியாத அளவுக்கு அந்த சொத்து மதிப்பு உயர்றது, இப்படிலாம் இருக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பேச்சுலேயும் சூழல்லையும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துடும். அன்பு, பாசம், இந்த குழப்பம்லாம் வராது. அதனாலலாம் ஒரு குழம்பி தவறுதலாக பேசிட்டேன், திமிரா பிஹேவ் பண்ணிட்டேங்கிறது வராது. ஏன்னா எல்லாம் கடவுள் தானே பண்ண போகிறார், அவர் தானே கொடுக்க போகிறார் அப்படின்னு ஒரு சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.